வணக்கம் சார்.
ஆ வணக்கம் மேடம்.
சார், தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்துல உங்களுடைய பங்களிப்ப குடுத்துட்டு இருக்கீங்க. அந்த மக்களுக்காக குரல் குடுத்துட்டு இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய இந்த பணிய வந்து விமர்சித்து திமுகவினுடைய ஆதரவாளர் அசோக் அவர்கள் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து சில விஷயங்கள பகிர்ந்திருக்கிறாரு.
ஆமாம். சரிங்க.
நீங்க ரொம்ப த அந்த கருத்துக்களானது ரொம்ப தரைக்குறைவா இருக்கு அப்படின்ற மாதிரி, என்னென்ன போராட்ட களத்துல என்னென்ன பேசணும் அப்படின்றத ஒரு வரையறை இருக்கு அப்படின்ற மாரி குறிப்பிட்டிருக்கிறாங்க.
சரி.
ஆ நீங்க வந்து அ மெரினாவுல வந்து இடம் வாங்கி கொடுத்ததுல பெரிய பங்கு வந்து இந்த மக்களை தான் சேரும். உங்களுக்கு இடம் வேணுமா?
ஆ
வேணாமா? அப்படின்ற மாரி பேசியிருந்தது ரொம்பவே அ காட்டமா வந்து உங்கள விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
அதாவது ரெண்டு விஷயம் நான் திருத்தணும்னு விரும்புகிறேன். ஒன்று வந்து இந்த போராட்டத்தில் நான் ஒரு சிறு துரும்பு.
ம்.
நான் நான் இதில் வந்து பெரும் பங்களிப்புலாம் ஒன்றும் செலுத்த கிடையாது. இந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடியது எல்டியூசி தொழிற்சங்கமும் ஏஐசிடிடியூ தொழிற்சங்கமும் உழைப்போர் உரிமை இயக்கமும் அதன் தலைவர்களாக இருக்கக்கூடிய கு பாரதி, மூத்த தொழிற்சங்கவாதி ஐயா குமாரசாமி அவங்க, இவங்களுடைய சீரிய தலைமையினால உருவானதான் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டம்.
ம்.
இதில் நான் வந்து இவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவித்தேன்.
ம். ம்.
சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சொல்லக்கூடிய நபர் யாருன்னு எனக்கு தெரியல.
ம்.
நான் வந்து அன்னைக்கு வழக்கு நடந்தபோது உயர்நீதிமன்ற தீர்ப்புல இருந்தே நான் சொல்றேன். அன்னைக்கு உயர்நீதிமன்றம் வந்து கொடுத்த விஷயத்துல சிவில் வார் வரும்னு சொன்னார். அதை எதை வச்சு சொன்னார்?
ம். ம், ம்.
இந்த மக்களை இந்த மக்கள் அன்னைக்கு உண்மையிலே அப்ப இந்த மக்கள் வந்து போராடலன்னு அவர் சொல்லட்டும்.
ம்.
கலைஞருக்காக வந்து இந்த மக்கள் வந்து போராடலை, கலைஞருக்கு சமாதி இந்த மக்கள் விரும்பலைன்னு சொல்லட்டும். கலைஞர் நான் என்ன சொன்னேன், என் பேச்சுல ரொம்ப தெளிவா இருக்கு. நிறைய பேர் வெட்டி ஒட்டி போடுறாங்க. யாரோ வந்து டான் அசோக்னு ஒருத்தர், அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. இது எனக்கு அவரை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அவர் வந்து அவரு திமுக நபர்னு சொன்னாங்க சிலர். அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் எனக்கும் வந்து WhatsApp ல அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. எனக்கு என்ன ஒண்ணு புரியலன்னா, நான் சொன்ன கான்டெக்ட் என்ன, ரெண்டு விஷயம் நான் சொன்னேன். ஒண்ணு வந்து இந்த மக்கள் உங்களோடு எப்போதுமே இருக்கிறார்கள், நீங்கள் இவர்களோடு இல்லை. உங்களை கூட நான் இருக்கிறேன், என்ன கூட நீங்க இல்லைன்றதான் வந்து நான் அந்த பேச்சுல வந்து உணர்த்த நினைச்சேன்.
ம்.
அதை தான் நான் சொன்னேன். என்ன வரையறை மீறி நான் என்ன சட்டவிரோதமா பேசிட்டேன்?
ம்.
நான் என்ன யாரன்னா வந்து ஒருமையில பேசினேன்னா, இல்லை நான் வந்து யாரன்னா வந்து தரக்குறைவா பேசினேன்னா, அவங்க தனிநபர் தாக்குதல் எதனா தொடுத்தேன்னா ரொம்ப தெளிவா. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, நான் வந்து ஸ்டாலின் மரணிக்கணுன்ற மாதிரிலாம் பேசினதா சொல்றாங்கன்னா, அப்படி எதுவுமே சொல்லலை. க கலைஞர் அவர்களுக்கு வந்து சமாதி கிடைச்சது, கரு கருணாநிதி அவர்களுக்கு வந்து இறந்த போது சமாதி கிடைச்சது, மெரினால கிடைச்சது.
ம்.
அதுக்காக ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை கருத்து சொன்னார். ஒரு முன்னாள் முதல்வராக இருந்தாலும் எக்ஸப்ஷனல் கேஸா அவர் கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்கன்னா, அவரோட பணியை பார்த்துட்டு அந்த பணிக்கு ஆதரவான மக்கள் இருக்கிறாங்க, சிவில் வார் வந்துடும்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்ப அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய பிற்காலத்துல இது வந்து ரொம்ப யூஸ்வலா சொல்லக்கூடியதுங்க.
ம்.
இருக்கும்போது நம்மளை நாலு பேர் பாராட்டுறதை விட செத்தா நம்மளை பாராட்டு, நம்ம செஞ்ச பணி மற்றவங்க நம்மளை பாராட்டுற மாதிரி இருக்கணும்னு ரொம்ப இயல்பா வந்து சொல்லக்கூடிய ஒண்ணு.
ம்.
அந்த இடத்துல அந்த கா விவகாரத்துல இருந்து தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். மற்றபடி இவங்க எப்ப யார் சாகணும் யார் வாழணும் அதெல்லாம் எனக்கு இன்டென்ஷனே கிடையாது. இவங்க ஏன் இதை இப்படி பண்றாங்கன்றது எனக்கு ஒண்ணு மட்டும் புரியுது.
ம்.
இந்த போராட்டக்காரர்களுடைய அந்த நோக்கம், அந்த கோரிக்கையை வந்து மையப்படுத்தாம என்னுடைய பேச்சை வந்து மையப்படுத்தி இதை திசை திருப்புறாங்க.
சார், இப்ப நீங்க வந்து நீலம்க்கு எ போராட்டக்காரர்கள வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்களுடைய போராட்டத்த வச்சு நீங்க ஆதாயம் தேடிக்க பாக்குறீங்க.
இதை டைல்யூட் பண்றதுக்காக.
ம தூய்மை பணியாளர்கள், உழைப்பாளர்களுடைய போராட்டத்த வச்சு ஆதாயம் தேடிக்கொள்ள பாக்குது அ நீலம் அ பண்பாட்டு மையம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நீ நீலம் பொறுத்தவரைக்கும் நீலம பொறுத்தவரைக்கும் திமுக வ திமுக ஆட்சியில இருக்கிறத வந்து எந்த அளவுக்கு பாஜகக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு எரிச்சல் தருதோ, அதே மாதிரி நீலத்தை சேர்ந்த த சங்கிகளுக்கும் வந்து பிரச்சனைய தருது.
இப்ப அன்னைக்கு நீ இத ஆ
அதனால தான் வந்து அவங்க இந்த அளவுக்கு அரச வந்து ரொம்பவே பயங்கரமா வந்து விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பகுதியில வந்து அவங்களுடைய எக்ஸ் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
எங் எங்களுக்கு திமுக ஆட்சி இருக்கிறதுல எரிச்சல் இல்லைங்க, அதானி அம்பானி ஆட்சி இருக்கிறதுல தான் எரிச்சலா இருக்கு, சரிங்களா? இந்த தமிழ்நாட்டுல அதானிகளுடைய அம்பானிகளுடைய, நான் ஒரு குறியீடா சொல்றேன், உடனே வந்து அதையும் ஒரு இது கான்ட்ரவர்சியா ஏற்படும். அதானி அம்பானிகள் ஆட்சி நடக்குது, அந்த ஆட்சி எங்களுக்கு எரிச்சலா இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன். இன்னொன்னு, நான் நீலமோட அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது.
ம்.
இன்னொன்னு, நான் அந்த யூடியூப் சேனல் மைக் கொடுத்தாங்க, நான் மைக் பிடிச்சி பேசினேன் தானே ஒழிய அதுக்கு நீலம் எப்படி வந்து பொறுப்பேற்க முடியும்னு எனக்கு தெரியல.
ம்.
நான் நீலமுடைய அதிகாரப்பூர்வ ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது.
ம். ஆனா நீங்க அத ரெப்ரசன்ட் பண்ணி பேசியிருக்கிறீங்கன்றத மாதிரி தான்.
நான் நீலமை ரெப்ரசன்ட் பண்ண நீலமை ரெப்ரசன்ட் பண்ணியே நான் பேச கிடையாது.
இப்ப நீலம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான விமர்சனம் பண்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது நீலம் வந்து இல்ல ச ஓகே.
சாதிய வன்மம் தான், சாதிய வன்மம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
ம்.
அது முழுக்க முழுக்க சாதிய கழுப்புல இருந்து தான் இவங்க பேசுறாங்க. ஒரு தலித் எப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல சுயமரியாதை இயக்க இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டதோ, சுயமரியாதை இயக்கங்கள் வந்து ஆதி திராவிட இயக்கங்கள் மகாஜன சபையோட தொடர்ச்சி, திராவிட மகாஜன சபையோட தொடர்ச்சி தான் பெரியார் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கம்.
ம். ம். ம்.
இதை பெரியாரே சொல்றாரு. வேணும்னா அதெல்லாம் வந்து ஒரு நாள் அவங்க ஒரு மேடை போடட்டும், நம்ம வந்து அவங்களோட விவாதிக்க தயார். ஆனா அந்த அந்த இயக்கம் அன்னைக்கு தொடங்கப்பட்ட போது பார்ப்பனர்கள் என்னென்ன விமர்சனத்தை வச்சாங்களோ, இன்னைக்கு தலித் மூமெண்ட்டுகளுக்கு எதிராக பார்ப்பனர் அல்லாதவர்கள் அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. அவங்க கடன் வாங்கி இந்த விமர்சனங்களை வைக்கிறாங்க.
ம்.
அதுதான் நான் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா தலித் வகுப்பு
சார், ஆனா இப்போ இந்த ஒரு போராட்டத்த பொறுத்தவரைக்கும், மக்களுடைய போராட்டத்த வந்து யாரெல்லாம் வந்து எல்லாருமே திமுகவுக்கு எதிராக இத எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ற நோக்கத்தோட பல பேர் வந்து அங்க மக்கள சந்திக்கிற
நான் என்னுடைய அறிக்கையில ரொம்ப தெளிவா குறிப்பிட்டிருக்கேன்.
ம்.
இந்த போராட்டம் இந்த குறிப்பாக அறிவுஜீவிகள் மத்தியிலையும் எழுத்தாளர்கள் செயற்பாட்டாளர்களும் சொல்லிக்கிற மத்தியிலையும் என்ன ஒரு கவலை உருவாயிருக்குன்னா, இந்த போராட்டம் திமுகவுக்கு எதிரான மனநிலையை உண்டாக்கி இருக்கு.
ம்.
அதை அதை பத்தி தான் கவலைப்படுறாங்களே ஒழிய போராட்டக்காரர்களோட வலியை பத்தியோ வேதனையை பத்தியோ அவங்க வாழ்நிலையை பத்தியோ கவலைப்படலை.
ம்.
அப்படி அது திமுகவுக்கு எதிரான மனநிலையை உண்டாக்குது அப்படின்ற அக்கறை இருந்தா அது உண்மையிலேயே சரி செய்ய வேண்டியது அந்த திமுக ஆட்சியாளர் தானே ஒழிய இந்த மக்கள் எப்படி பொறுப்பாவாங்க?
ம். ம், ம்.
இந்த மக்கள் அதுக்கு ஒரு ஒரு காலமா பொறுப்பாக முடியாது. நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கிறேன், இதுல எந்த இடத்துல நான் பேசின பேச்ச வந்து இவங்க வெட்டி ஒட்டி பிரச்சனை பண்ணாங்க, குறிப்பா அந்த மெரினான்ற அந்த விவகாரத்தையும், அப்புறம் வந்து வேற என்ன, ஸோ அந்த மெரினான்ற அந்த விஷயத்தை எடுத்து தான் இது பண்றாங்க.
ஓகே.
நான் அது வந்து ரொம்ப
சார், அதுல உங்கள வந்து பகிர்ந்திருக்கிறது நீங்க குறிப்பிட்டீங்க இல்லையா? அதாவது த ஒ- ஒருமையில நான் யாரும் பேசல அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க, சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆ ஆ
ஆனா இப்ப வந்து உங்களை வந்து அந்த மாதிரி தான் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அமைச்சர் இவங்க கிட்ட எல்லாம் அமைச்சர் பேசணுமா?
இல்லை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு அரசியலுக்கு வந்திருக்கேன்.
இவங்க கிட்ட எல்லாம் இவ்வளவு தரக்குறைவா பேசுறவங்க கிட்ட அமைச்சர் பேசணுமா?
இல்லை, என்கிட்டயும் பேசணுங்க, எனக்கும் தான் அவர் அமைச்சர்.
அதுக்கான
ஏன் என்கிட்ட பேசணும்னா அந்த மக்கள்கிட்ட பேசணும், நான் என்கிட்ட பேசணும்னு சொல்லலையே.
அதான் இ- அவ்- இந் நாகரிகம் இல்லாதவங்க கிட்ட எதற்காக பேசணும் அப்படின்ற ஒரு தொனியில தான் அவங்களுடைய இதை பகி- பகிர்
ஏன் அப்ப இவரு என்ன இழிவுபடுத்தலைங்க, அந்த மக்களை இழிவுபடுத்தல. இது இது அந்த மக்களை இழிவுபடுத்துறாரு. நான் ஒரு அரசியல் செயற்பாட்டாளர், என்ன நான்
ஓகே. அப்போ நீங்க இந்த இடத்துல வந்து நீலமோட ரெப்ரசன்டேட்டிவா வந்து பேசியிருக்கிறீங்களா? இல்ல யாருடைய ரெப்ரசன்டேட்டிவா பேசுறீங்க?
ஏங்க நான் ஒரு சமூக செயற்பாட்டாளர், ஒரு அம்பேத்கரிய செயற்பாட்டாளராக அந்த போராட்டத்தை அன்னைக்கு நான் நடந்திருக்கு.
ஓகே. ஓகே.
அன்னைக்கு நீளமும் களத்துக்கு வந்திருந்தாங்க.
ஓகே.
பல்வேறு அமைப்புகள் வருது, பல்வேறு தொழிற்சங்கங்கள் வருது.
ம்.
நீலம்ன்றது ஒரு ஊடகமா, நீலம் சோசியல்ன்றது ஒரு ஊடகமாகவும் இருக்கு. அந்த ஊடகம் இந்த செய்தியை தொடர்ச்சியா பதிவு பண்றாங்க.
ம்.
பல யூடியூப் சேனல்கள் பதிவு பண்றாங்க.
ம்.
அந்த மாதிரி நீலமும் இந்த இரவு தோறும் இருந்து இரவு பாராம இந்த மக்களுடைய வலி வேதனைகளை தொடர்ச்சியா பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த அரசுகளுக்கு இந்த நபர்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்குன்னா, இந்த விஷயங்களை பதிவு பண்றது பிரச்சனையா இருக்கு.
ஓகே. ம்.
இப்ப வியாசை தோழர்னு ஒரு அமைப்பு இருக்கிறாங்க, அவங்களும் தான் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. இப்ப இவங்களுக்கு உங்கள் மேல வரக்கூடிய விச விமர்சனங்களுக்கு நீங்க இறுதியா சொல்லக்கூடிய ஒரு பதில்னா என்ன சார்?
என் மேல வைக்கிற விமர்சனத்துக்கு விமர்சனங்கள் நியாயமானதா இருந்தா நான் எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு கற்கும் சமூகம், ஒரு லேர்னிங் சொசைட்டி.
ம்.
நான் வந்து ஒரு முழுமையான எல்லாத்தையும் தெரிஞ்ச ஒரு நபரா நான் இருக்க மாட்டேன். ஆனா நான் பேசுனதுல எந்த ஒரு தவறும் இல்லைன்றதுல நான் உறுதியா இருக்கிறேன். என் ஸ்டாண்ட்ல நான் உறுதியா இருக்கிறேன்.
ம்.
நான் எங்கேயுமே நான் பின்வாங்க போறதில்ல, நான் மன்னிப்போ எதுவும் நான் கேட்கவும் போறதில்ல.
ஓகே. Okay sir.
ஒரு வேளை நான் பேசுறது எதனா சட்டவிரோதமா இருந்தா என் மேல சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும். ஆனா என்ன கம்பேர் பண்ணி இந்த இந்த போராட்டக்காரர்களுடைய அந்த நோ நோக்கம் ஒரு ஒரு முக்கியமான ஒரு நல்ல நோக்கத்துக்காக அவங்க போராடிட்டு வராங்க.
ஓ.
ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டம்.
ம்.
அந்த போராட்டத்தை இவங்களால எப்படி எதிர்கொள்ள முடியும்? அந்த ஏன்னா இது எப்பவுமே நடக்குங்க.
ம்.
இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல என்ன ஆகுது, அரசு தரப்பு சம்பந்தமே இல்லைனாலும் சொல்றேன், அரசு தலைமை வழக்கறிஞர் கேஸை பத்தி பேசாம தொழிற்சங்கங்களை பத்தி பேசுறாரு.
Okay.
Advocate has to discuss on merit and demerits of the case, not on the conduct of the petitioner.
ம், ம். ம், ம்.
அது இரஸ் அதுக்கு அது அந்த பெட்டிஷனரோட கான்டாக்ட் எங்க வந்தது?
ஓகே.
அப்ப இது வந்து அரசு தலைமை வழக்கறிஞர்ல இருந்து கடைசி கட்ட இரநூறுவா வாங்கி போஸ்ட் போடுறவங்க வரைக்கும் இதுதான் பிரச்சனையா இருக்கு. இது வந்து அவங்க வந்து ஒரு டாக் விசில்னுவாங்க இதை. அவர் எதுக்காக இது வந்து ஒரு பொல் ஒரு லீகல் டெர்மினாலஜி டாக் விசில்னு.
ம்.
என்ன டா என்ன நாயின்னாங்களே, நான் இதை சொல்றேன், அவங்க பண்றது டாக் விசில். அவங்க என்ன பண்ண சொல்லி அவங்க வந்து சிலருக்கு மறைமுகமா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தராங்க. நான் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன் இந்த போராட்டத்தோட நோக்கத்தை மற்றவங்களாம் அப்படியே நூல் போட்டு நான் பேசி நான் நாலு நாள் ஆகுதுங்க, நாலு நாள் ஆகுது. இன்னைக்கு ஏன் அது அப்படி பரவலாக பேசப்படுது? அது அது ஒரு முக்கியமான கேள்வி எழுதா இல்லையா? இந்த ச சமீபத்தில் வந்து சென்னை மாஸ்டர் பிளான் பற்றியும் இந்த நகரம் எப்படி கா கார்பரேட்டுகளுக்கு காவு கொடுக்கப்படுது, அதுக்கப்புறம் லேபர் பேட்டர்ன்ற பேர்ல லேபர் பேட்டர்ன் இன்னைக்கு இங்கிலீஷ் இந்து எடுத்து பாருங்க, மீனவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, பீச்சை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணி பீச்சை பத்தி நீங்க ஒரு பிளான் போடுறீங்க, கடற்கரையை பத்தி துறைமுகங்களை பத்தி ப்ளூ பிளாக்ன்றதுக்கு நீங்க ஒரு பிளான் போடுறீங்க.
ம். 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 ம்.
ஆனா அந்த பிளான்ல நீங்க யாரை முதல்ல டிஸ்கஷனுக்கு கூப்பிட்டுருக்கணும்? மீனவர்களை கூப்பிட்டுருக்கணும். அந்த அந்த பிளான் டிஸ்கஷன்ல மீனவர்களே இல்லைன்னு இன்னைக்கு வந்து இங்கிலீஷ் இண்டுல ஒரு அரை பக்க செய்தி, கால் பக்க செய்தி.
ம்.
அதே தான் நானும் பிரதிபலித்தேன் அன்னைக்கு பேசல. நான் நாலு நாள் முன்னாடி பேசுனதை இன்னைக்கு மீனவர்கள் பேசியிருக்கிறாங்க. அப்ப லேபர் பேட்டர்ன் நீ டிஸ்கஸ் பண்ற, நான் எங்க இருக்கிறேன் அந்த டிஸ்கஷன்ல? என் தொழிற்சங்கம் எங்க இருக்கு?
ம்.
என் தொழிலாளர் எங்க இருக்கிறான்? என் பிரதிநிதி எங்க இருக்கிறான்? யாரையுமே வச்சுக்காத நீ பாட்டுன்னு பேசிட்டு நீ பாட்டு நீ ஒரு கொள்கை இது பண்ணுவ, நான் வீதியில் உட்காந்து போராடிட்டு இருக்கணுமா? அந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து அந்த பேச்சு முழு பதினெட்டு நிமிஷத்துல நான் யாரை பத்தி எந்த இடத்துலயுமே தரக்குறைவா பேசுபவனும் அல்ல. இவங்க எனக்கு என்ன உள்நோக்கம் கற்பிச்சாலும் நான் அதை பத்தி கவலைப்பட போறதில்ல. ஒருவேளை என் மேல சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ற பட்சத்துல நான் அதுக்கும் நான் தயார் தான். நான் எதுக்கும் நான் பயப்படவும் போறதில்லை.
ஓகே.
நான் தொடர்ச்சியா இப்படிதான் பேசுவேன், இந்த மாதிரி தான் நான் பேசுவேன்.
ஓகே சார்.
நான் பேசுனது வந்து எதையுமே நான் மாற்ற போறதில்லை. நான் இவங்கள மாதிரி நான் பேசிட்டு நாங்க சொன்னோமா, நாங்க தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னோமா, நான்லாம் பொய்லாம் சொல்ல மாட்டேன். நான் சொன்னேன்னா நான் பேசினேன்னா நான் அவங்க போட்டது அத்தனையுமே நான் பேசினது தான்.
ம்.
ஆனால் நான் அந்த மெரினா விஷயத்தை பொறுத்த மட்டும் நான் சொன்னது இன்னொன்னு, உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்தேன்னு நான் சொன்னது கூட உண்மைதான். திமுகவுக்கு அட்ரஸ் கொடுத்தது எங்க மக்கள் தான், இந்த தலித் மக்கள் தான் அட்ரஸ் கொடுத்தாங்க. இந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எலெக்ஷன்ல கூட நீங்க அவங்களுடைய அந்த ஓட் பர்சன்டேஜை பத்தி ஒரு ஆங்கில நாளேடு தெளிவா போட்டிருக்கு, எந்த சமூகம் உங்களுக்கு வாக்களிச்சது. கொங்கு கொங்கு நாடு கொங்கு மண்டலத்துல குறிப்பிட்ட அந்த ஆதிக்க சமூகம் வாக்கே அளிக்கலைங்க.
ம். ம்.
அவங்க யாருக்கு வாக்களிச்சாங்களோ அவங்க தான் இன்னைக்கு எதிர்கட்சியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இதை சொன்னா உங்களுக்கு எரிச்சல் ஆகுதுன்னா என் ஓட்டை நீ வாங்காத, நீ ஓட்டு போடாதப்பா, எனக்கு வந்து உன் ஓட்டு வேண்டான்னு சொல்லு, உன் ஓட்டு கொடுத்தா எனக்கு தீட்டுன்னு சொல்லிடுங்க.
ம்.
அப்போ ஓட்டை வாங்கிட்டு நான் ஓட்டு வாங்கினவன் வந்து என் கோபத்துல நியாயம் இருக்கா இல்லையா? நான் ஓட்டு வாங்கினதுனால உனக்கு நான் அட்ரஸ் கொடுத்தேன்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க எத்தனை முறை எங்களுக்கு பிச்சை போட்டேன்னு சொல்லியிருக்கீங்க உங்க தலைவர்கள்.
ம்.
அட்ரஸ் கொடுத்தேன்னு சொன்னதே உங்களுக்கு அவ்வளவு எரிச்சலா இருக்குன்னா, எங்களை பார்த்து எத்தனை முறை பிச்சை கொடுத்தோம், வாய்ப்பு கொடுத்தோம். ஏன் எத்தனை அமைச்சர்கள், முக்குலத்தோர் அமைச்சர் அஞ்சு பேர் இருக்கிறாங்க, கவுண்டர் அமைச்சர்கள் நாலு பேர் இருக்கிறாங்க. என்னைக்குன்னா ஒரு வாட்டி அந்த சமுதாயங்கள் கூட்டங்கள்ல போயிட்டு நாலு பேர் உங்களை நாங்கள் அமைச்சராக்கியிருக்கோம், அஞ்சு பேர் உங்களை நாங்கள் அமைச்சராக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? ஆனா எங்களுக்கு நீங்க ஆரம்பத்துல இருந்து எங்களுக்கு கொடுக்குற பாடம் என்னவா இருக்கு?
ஓகே.
நான் என்ன நான் நீலமோட ஆதரவாளர் தாங்க அது. ஆனால் நான் அன்னைக்கு வந்து நீலமா அபிஷியலா ரெப்ரசன்ட் பண்ணி பேச கிடையாது. அபிஷியலா நான் அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனும் கிடையாது நீலமுக்கு.
ஓகே.
தேவையில்லாம ஒண்ணு ஒண்ணு நான் இப்ப இந்த இந்த போராட்டத்தை மட்டுப்படுத்தணும், இல்லைன்னா நீலமும் எங்க மேல இருக்கிற சாதிய வன்மம் தான் இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கெல்லாம் காரணம். இது எந்த வகையிலையும் இது ஒரு நியாயமான விமர்சனங்களே இல்லை. இது இழிவான அரசியல் செய்யறாங்க. ஆனா என் மேல வச்ச விமர்சனங்களுக்கு நான் யாருக்கிட்டையும் போயிட்டு இவங்க மேல இந்த சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுங்க இதெல்லாம் நான் கேட்கவும் போறதில்லை. நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, ஆனா நான் பயப்பட போறதில்லை.
ஓகே.
நான் தொடர்ச்சியா இப்படிதான் பேசிட்டு இருப்பேன். நான் பதிமூணு வருஷமா அரசியல் செஞ்சுட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ஆக்டிவா மாணவர் நான் வந்து கல்லூரி காலகட்டத்துல இருந்து நான் அரசியல் ஈழ போராட்டத்துல இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். நான் நான் எதுவும் இந்த போராட்டத்துல வந்து புதுசா நான் பேச கிடையாது.
ஓகே.
இதே வந்து சிஐஏ ப்ரொடெக்ஷன் பேசினேன் அன்னைக்கு இவங்க ஆட்சி கிடையாது, அன்னைக்கு அதிமுக ஆட்சி, சரிங்களா? அன்னைக்கு அன்னைக்கு ரூலிங் கவர்மெண்ட் எதிர்த்து தான் நான் பேசினேன். அன்னைக்கு வண்ணாரப்பேட்டை ஷாகின் பாக்கில் அப்பாவி இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்ட போது அதை நான் எதிர்த்து பேசினேன். அன்னைக்கு நான் திமுக மு க ஸ்டாலினை எதிர்த்து பேசலையே. ஸோ நான் என்ன நோக்கத்துல பேசுனேன்றது கூட அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பித்து பண்ணுவாங்கன்னா பண்ணட்டும். ஆனால் அதுக்கு நான் எது நீங்க ஒரு ஊடகமா போட்டு ஃபோன் பண்ணதுனால நான் சொல்றேன், நான் என் என் வலைதளங்களையும் யாரையும் குறிப்பிட்டு கூட நான் இன்னும் எழுத கிடையாது, நான் எழுதவும் மாட்டேன். அப்படி இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா இந்த போராட்டம் வெற்றிகரமா முடியும். முடிஞ்ச பிறகு சாவகாசமா உட்கார்ந்து நான் பேசுனது சரியா தவறான்னு பேசுறேன்.
சார் உங்க நேரத்த பகிர்ந்துட்டு உங்க பதில்கள் சொன்னதுக்கு நன்றி சார்.
நன்றிங்க. நன்றி நன்றி.